ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நம் உயிரை ஈசனாக மதித்து நம் உடலையும் நம் உடலுக்குள் பல கோடி குணங்களையும் பல உணர்வுகளையும் உருவாக்கிய நம் உயிர் ஈசன் என்றும், இவை அனைத்திற்கும் நம் உயிரே குருவாக இருக்கிறது என்ற நினைவினை நாம் மனதில் வைத்துக் கொள்தல் வேண்டும். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நம் உயிரை ஈசனாகவும் குருவாகவும் மதித்து நாம் எதையுமே ஏங்கி நாம் செயல்படுதல் வேண்டும். வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம், பயம், ஆத்திரம் போன்ற உணர்வுகளை நாம் பார்க்க நேர்ந்தால், நுகர நேர்ந்தால் இவை அனைத்தும் நம் ஈசனுக்கு எதிரானது என்பதை நாம் உணர்ந்து அத்தகைய தீமையின் உணர்வு நுகர நேர்ந்தால் அது சமயம் நாம் மனிதனின் வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி சென்ற துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் அந்த பேரருளை நாம் நுகர்ந்து அடுத்த கணமே நம் உடலில் சேர்ந்த தீமையின் உணர்வினை தூய்மைப்படுத்தி பழகுதல் வேண்டும். அவ்வாறு நாம் அதை செய்வோமே என்றால் நமது வாழ்க்கையில் தீமை என்ற உணர்வினை நமக்குள் வளராது தூய்மைப்படுத்தி வரலாம். அதே சமயம் நமது எண்ணங்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தும் போது அதன் உணர்வுகளை நம் உடலில் அதிகமாக சேர்க்கவும் துருவத்தை துருவ நட்சத்திரத்தின்பால் பற்று அதிகரிக்கவும் அதிகமாக அதிகமாக இந்த இல்லற வாழ்க்கையில் நாம் எப்படிதான் நாம் ஆன்மாவை தூய்மையாக வைத்திருப்பினும் பிறர்படும் கஷ்டம், பிறர்படும் துயரம், பிறர்படும் வேதனை இவைகளை பார்க்க நேருகின்றது, நுகர நேருகின்றது. அந்த உணர்வுகள் நம் உயிரிலே பட்ட பின் அந்த உணர்ச்சிகள் நம் உடலிலே பரவுகின்றது. அதன் வழி சோர்வும் வேதனையும் நாம் படுகின்றோம். இருப்பினும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் இரத்தங்களில் அது கலந்து விடுகின்றது. ஆகவே இரத்தம் நம் உடல் முழுவதும் சுழன்று இரத்தத்தின் வழிதான் நம் உடல் உள்ள அணுக்கள் அனைத்திற்கும் ஆகாரம் எடுக்கின்றது. இப்ப தூய்மையற்ற உணர்வின் தன்மை நாம் இரத்தங்களில் கலக்கப்படும் போது நமது உடலில் நல்ல அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மகிழச் செய்யும் உணர்வின் அணுக்கள் அணியும் அனைத்தும் சோர்வடைய தொடங்கிவிடுகின்றது. நல்ல உணர்வை கவர்ந்து எடுக்கும் சக்தி அது இழந்து விடுகின்றது. இவ்வாறு அத்தகைய தீமை உணர்வுகள் நம் உடலிலே அதிகமாக பெருக பெருக நம் உடலின் மாற்றமும் குணங்களின் மாற்றமும் செயலின் மாற்றமும் சொல்லில் மாற்றமும் இதே போல நமக்குள் மாற்றங்கள் அதிகமாக சேர்ந்து விடுகின்றது.
ஆகவே நாம் இந்த வாழ்க்கையில் நாம் எத்தகைய வேதனை, வெறுப்பு, கோபம் என்ற உணர்வுகளை அதிகமாக நாம் பார்க்க நேர்கின்றதோ அந்த வேதனையும் கோபமும் நமக்குள் அதிகமாக பெருக தொடங்கிவிடுகின்றது. அப்போது கோபம் என்று அதிகரித்தால் நமக்குள் இரத்த கொதிப்பு என்ற நிலையும், வேதனை என்று அதிகமாக சேர்க்க நேர்ந்தால் கடுமையான விஷத்தன்மை கொண்ட கைகால் குடைச்சல் என்ற நிலையும், டிபி, கேன்சர் போன்ற நோய்களை அதிகமாக நமக்குள் உருவாக்கத் தொடங்கிவிடுகின்றது. ஆகவே நாம் எலும்பை உருவாக்கிய அணுக்கள் இந்த வேதனை என்ற உணர்வின் தன்மையை அது பெருக்க நேர்ந்தால் அத்த அணுக்கள் அனைத்துமே எலும்பை உருவாக்கிய அணுக்கள் எலும்பையே உணவாக உட்கொள்ளும் சக்தியாக மாறிவிடுகின்றது. ஆகவே விஷத்தின் தன்மை அங்கே வளர்ச்சி குறையப்படும் போது கூடும்போது அதன் வளர்ச்சி அங்கே பெறுகின்றது. நாளடைவில் நாம் எடுக்கும் நுகரும் உணர்வுகள் வேதனை என்ற உணர்வை நாம் பார்க்கப்படும் போது ஒரு வேதனைப்படுகிறான் என்று ஒரு மனிதனை வைத்துக் கொண்டால் நமது கருவழி அந்த மனிதன் உணர்ச்சிகளை நம் உடலில் ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. அந்த ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்கிவிட்டால் அதன் வழியில் நாம் நுகர்ந்த உணர்வுகளை மீண்டும் நுகர அது காரணமாகி விடுகின்றது. இருப்பினும் வேதனை வேதனை என்ற உணர்வு அதிகமாக சேர்க்க சேர்க்க இந்த விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் நம் எலும்பிலே தான் முதலே உருவாகின்றது. அப்போ எலும்பை அதை உருக்கக்கூடிய சக்தி அது பெறுகின்றது. அதே சமயம் இந்த உணர்வுகள் சிறுக சிறுக சேர்த்து நாம் மூச்சு சுவாசமிடும் இந்த உணர்வுகளில் பெரும்பகுதி நுரையீரல், கல்லீரல் போன்ற உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களையும் இது பரவ நேருகின்றது. பின் இந்த உறுப்புகளிலும் அது விஷத்தன்மை பரவப்படும் போது நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்ட உறுப்புகளும் அது நலியத் தொடங்குகின்றது. ஏன் ஓட்டையே விழுந்து விடுகின்றது. இதை போன்று இந்த வேதனை என்ற விஷயங்களை நாம் மாற்றி பழகுதல் வேண்டும். நமது சகஜ வாழ்க்கையில் நாம் குழந்தை மேற் பாசமாக இருப்போம். அவன் சிறிது கீழே விழுந்து விட்டாலோ அல்லது அவன் செயலில் மாற்றங்கள் இருந்தாலோ தவறான உணர்ச்சிகளை அவன் செயல்பட்டாலோ அந்த உணர்வுகளை நாம் நுகர நேர்ந்தால் நமது நல்ல குணங்களுக்கும் அதற்கும் நாம் சுவாசிக்கும் போது எதிர்நிலையாக மோதுகின்றது. அப்போ அவன் மேல் வெறுப்பு, வேதனை என்ற அந்த விஷத்தன்மையான நிலைகள் நமக்குள் அந்து வந்து விடுகின்றது. நுகர்ந்த உணர்வோ சிந்திக்கும் தன்மை இழக்கச் செய்து அவனை உதைக்கச் செய்து அல்ல தள்ளச் செய்து அவனை இம்சிக்கச் செய்து திட்ட செய்கின்றது. இத்தனை உணர்ச்சிகளும் அது தூண்டுகின்றது.
இப்போது எது செய்கின்றது? அவன் செயலும் அவன் செய்யும் தவறான செயலை நுகரப்படும் போது தவறென்று நாம் உணர நேர்ந்தாலும் அந்த தவறான உணர்வுகள் நாம் இரத்த நாணங்களில் கலக்கப்பட்டு நம் உடல் உள்ள நல்ல அணுக்களுக்கு நல்ல ஆகாரம் இல்லாமல் தடைப்படுகின்றது. இதுகளெல்லாம் இது சகஜ வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகள். ஏனென்றால் புழுவிலிருந்து மனிதனாக வருவதிலும் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வு தான் ஓங்கி வளர்ந்தது. அந்த உடலை காக்க அதன் வழிகள் நாம் அது வளர்ந்தாலும் தன்னை காட்டிலும் உடல் வலுப்பெற்ற உணர்வுகளும் அந்த உருவை உடலை வலுப்பெற்ற உடலை சுவாசித்த இந்த உணர்வுகள் இதில் பரிணாம வளர்ச்சி பெறக்கூடிய நிலை உருவாகின்றது. நாம் புழுவிலிருந்து மனிதனாக வருவதிலும் பரிணாம வளர்ச்சியில் தான் நாம் வளர்ந்து வந்துள்ளோம். அதே சமயத்தில் பரிணாம வளர்ச்சி அடைந்த பின் இந்த மனிதனுக்கு பின் வலுவான நிலைகள் பெற்றதை நாம் சுவாசித்தாதான் நாம் பரிணாம வளர்ச்சியில் வளர முடியும். ஏனென்றால் விஷமே முன்னணியில் உள்ளது, அது வலுப்பெற்றது. ஆகவேதான் இன்று ராமாயணத்தில் அல்லது பிரகலாதன் கதைகளில் எடுத்துக்கொண்டால், அதாவது விஷ்ணுவிடம் நாம் எதிலையும் எனக்கு இறப்பில்லை என்று வரத்தை கேட்டுள்ளான் என்று ஒரு காவியத்தை படைத்துள்ளார். விஷத்தின் தாக்குதலால் தான் சூரியன் உண்டாகின்றது உண்டானது. விஷத்தின் தாக்குதலால் தான் மற்ற கோள்களும் மற்றதும் உருவானது. விஷத்தின் தாக்குதலால் தான் நம்ம உயிரின் தன்மை இயக்கமானது. இந்த விஷம் இல்லை என்றால் இந்த உயிரின் இயக்கமும் இல்லை. விஷத்தின் தன்மை தாக்குதல் இயக்கத்தின் தன்மை அதிகரிக்கப்படும் போது அதன் இயக்க ஓட்டம் அதிகரித்து ஒரு இயக்க சக்தியாக மாறுகின்றது. அந்த தாக்குதல் ஏற்படும் வெப்பமும் அதனால் ஏற்படும் காந்தமும் உயிராக மாறுகின்றது. ஈர்க்கும் காந்தம் எதனை நுகர்கின்றதோ இந்த உயிரைப் போன்று அக்குணத்தின் உணர்வின் அணுக்களை உருவாக்கும் திறன் பெறுகின்றது. சூரியனோ மற்ற தாவர இனங்களை கவர்ந்து அது உணர்வுகளை எடுத்துக்கொண்டால் எதன் வித்தை எது நுகர்ந்ததோ அதன் சத்தை கவர்ந்து அந்த செடியை வளர்க்கச் செய்கின்றது. நமது உயிரோ எவருடைய வேதனை உணர்வு நுகர்ந்ததோ அறிய நேர்கின்றது. நம் உடல்களே அது இரத்தங்களில் கலக்கச் செய்து நம் உடல் உள்ள அணுக்களை மாற்றுகின்றது. அதன் வழி விஷத்தன்மையான உடலாக மாற்றுகின்றது.
ஆக விஷத்திலிருந்து விடுபட்ட நாம் விஷத்தை தனித்து பழகுதல் வேண்டும். மற்ற உயிரினங்கள் அனைத்துமே சற்று கவனமாக கவனிக்க வேண்டும். மாடோ ஆடோ மற்ற விஷத்தன்மை கொண்ட அனைத்துமே இப்போ மாற்றையும் மாற்றையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு மிகவும் நாத்தமான நீரை அது உட்கொள்ளுகின்றது. மிக நாத்தமான பொருளை அது உணவாக உட்கொள்ளுகின்றது. அந்த நாத்தம் என்ற நிலையில் விஷத்தன்மையை அடைந்துள்ளது. ஆகவே அதை உணவாக உட்கொண்டாலும் அதை தன் உடலாக மாற்றிக்கொள்ளுகின்றது. அதே சமயத்தில் தன் உடல் உள்ள விஷத்தின் தன்மை கொண்டுதான் தான் உணவாக உட்கொள்ளும் அந்த பொருளை எளிதில் கரைக்கின்றது. ஒரு பாம்பு தன் உடலில் மற்ற உணர்வுகளை முழுதாக மெழுங்குகின்றது. ஆனால் தன் உடல் உள்ள விஷத்தை அது மேல் பாய்ச்சப்படும் போது ஒரு எலி முழுமையாக இருந்தாலும் அது எளிதில் கரைந்து விடுகின்றது. ஒரு மலம்பாம்பு ஒரு மானையை விழுங்குகின்றது முழுமையாக. ஆனால் விழுங்கிய சிறிது நேரங்களிலே அது கரைந்து விடுகின்றது. அதனுடைய எலும்புகளை ஒழிப்பதற்காக பெரிய மானவோ மற்றதை எடுத்துக்கொண்டால் நம்ம குருநார் இதை காட்டியுள்ளார். அது சென்ற பின் மரங்களை சுற்றி அந்த எலும்புகளை நொறுக்குகின்றது. இது நாம் அசாம் காட்டிற்கு செல்லப்படும் போது மிக மிக பெரிய பாம்பு. அப்போது இதே போன்ற ஒரு மானை விழுங்கிவிட்டது. மான் கொம்பு குத்தினாலே கிழித்துவிடும். அது அப்படியே விழுங்குகின்றது. அது விழுங்கி அதற்குள் சென்ற பின் அந்த கொம்பு முன்னாடி இந்த வாய்க்குள்ளே போகாமல் தடைப்படுத்துகின்றது. அதை தடைப்படுத்த தடைப்படுத்த இது கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க இந்த கொம்பு இப்படி நீளுகின்றது. அப்போது அது உள்ளுக்கு அது சென்று போன பின் உடலும் விரிவடைகின்றது. ரப்பர் போல நம் பலூனில் எப்படி விரிவடைகின்றதோ இதை போல விரிவடைகின்றது. ஏனென்றால் அதுக்கு இந்த வேதனை என்ற உணர்வுகள் அதுக்கு தெரிவதில்லை. உணவை உட்கொள்ளும் நிலையே தான் அதுக்கு தெரிகின்றது. பின் இருந்து கழுத்து கீழே சென்ற பின் அது மரத்தை சுற்றி அது நெளித்து அப்படியே அந்த கொம்பை ஒடிக்கின்றது. ஆகவே இதில் உள்ள விஷத்தன்மை அதை கரைக்கும் தன்மையும் அது வலுவிழக்கும் தன்மை இருப்பதனால் அது விழுங்கி அதை நொறுக்கி விடுகின்றது. இதை போல அதன் விஷத்தின் தன்மை இதில் பட்ட பின் மற்ற கலவிடம் என்றும் அதை கரையும் தன்மை பெறுகின்றது. இதே போல உயிரணுக்கள் அனைத்துமே விஷமே அதற்கு வலுவும் அது ஆதாரமும் அது வாழ்வதற்கு முக்கியமாக இருக்கின்றது.
ஆனால் மனிதனான நாம் ஒவ்வொரு உடலிலும் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வுகள் சேர்த்து சேர்த்து சிறுக சிறுக அந்த விஷயத்தின் தன்மை கழிக்கும் சக்தி நம் உடலிலே பெறுகின்றது. இப்ப நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் அந்த விஷத்தை மலமாக மாற்றுகின்றது. உதாரணமாக இந்த விஷயத்தின் நன்மை கொண்ட அந்த உணர்வுகள் அதில் மறைந்து வரும் நல்ல பருப்பு இருந்தாலும் இந்த விஷத்தால் விஷத்தன்மை கொண்ட அந்த நாத்தத்தை இந்த பன்றி அதை நுகர்வதில்லை. ஆனால் நல்ல நறுமணத்தை அது நுகர்கின்றது. ஏனால் அந்த பன்றியின் தன்மை தீமையிலிருந்து விடுபட வேண்டும் விடுபட வேண்டும் என்ற உணர்வினை எடுத்தாலும் அது வராகன் என்ற வலிமை மிக்க சக்தி பெறுகின்றது. அந்த வலிமை மிக்க சக்தி பெற்ற அந்த பன்றி நாத்தத்தை பிளந்து அதன் வாழ்வில் நல்ல மனத்தை நுகர்ந்து நுகர்ந்து எடுத்து அதன் வழி இன்று நம்மை விஷத்தை நீக்கும் உணர்வு பெற்று பன்றி அந்த விஷத்தின் தன்மையை நீக்கும் உணர்வுகள் அதிகமான பின் பன்றி உடலை விட்டு அந்த உயிரான்மா வெளிவருகின்றது. அவ்வாறு வெளிவந்த உயிர்தான் அந்த உணர்வு உயிருடன் ஒன்றிய அந்த உணர்வுதான் இந்த மனித ரூபத்தை கொடுக்கின்றது. இந்த மனித ரூபத்தை கொடுத்தாலும் நம் உடலிலிருந்து நாம் உணவாக உட்கொள்ளும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. நல்ல உணர்வு நாம் உடலில் ஏற்படும்போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு நஞ்சினை அது மாற்றியமைத்து நஞ்சற்ற நிலையிலும் நஞ்சினை அடக்கிடும் உணர்வு வருகின்றது. அவ்வாறுதான் இன்று அகசின் தாய் கருவிலே இருக்கப்படும் போது பல விஷத்தன்மை கொண்ட மிருகங்களிலிருந்து தப்பிக்க விஷத்தை முறித்திடும் தாவர இனங்களை அவர்கள் அதிகமாக நுகர்ந்த சந்தர்ப்பத்தால் அந்த தாய் கருவிலே விளையும் விளைந்த அந்த அகசியன் உடலிலே விஷத்தை மெரிக்கும் ஆற்றல் பெறுகின்றது. அவன் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை மற்ற உயிரினங்கள் நுகர்ந்தால் விஷம் அது அடிபணிய நேர்கின்றது. இவ்வாறு அவன் வளர்ந்த இந்த உணர்வுதான் அவன் வளர்ச்சியில் பிறந்த பின் அவனைக் கண்டால் எத்தகைய விஷத்தன்மை உயிரினங்களும் அஞ்சுகின்றது, பலம் இழக்கின்றது. உதாரணமாக ஒரு சமயம் ஒரு பெருநோய் கொண்ட ஒரு மனிதனை நான் கண்ணில் பார்க்க நேர்ந்தது. அவன் ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தரம் நல்ல பாம்பு இருக்கும் இடங்களெல்லாம் தேடி செல்வான். தேடி சென்றது பிடித்தவொடனே உடல்ல கொத்த விழும். அந்த கொத்த விழுந்தவொடனே இவனை கொத்த கொத்த அந்த விஷம் இவன் உடல்ல ஏறுது. இவன் உடல் உள்ள அந்த அரிப்புகள் அதன் உடலை சேர்த்த பின் அந்த பாம்பு இறந்து விடுகின்றது.
ஏனென்றால் இவன் உடலில் பல பாம்புகளின் விஷத்தை தாக்குனா இவனை கொத்தும்போது அந்த பாம்பிற்கே விஷம் திரும்பச் செல்லாது என்று, ஆனால் இவன் குஷ்டரோகமே நீங்க என்றது. இதை குருநாதர் ஒரு சமயம் இவன் அந்த சந்தர்ப்பம் நடக்கும்போது அங்கு அழைத்து செல்லுகின்றார். ஏனென்றால் அவனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை விஷத்தை முறிக்கும் ஆற்றல் அவன் உடலிலே உண்டு. அப்போ குருநாதர் சொல்லுகின்றார், இவன் கருவிலே இருக்கப்படும்போது விஷம் தீண்டியது, ஆனால் அந்த விஷத்தின் ஆற்றல் அவனுக்குள் பெருகியது. அதனுடைய சந்தர்ப்பத்தில் சில மூலிகையின் உணர்வுகளை அந்த தாய் நுகர நேர்ந்தது. அந்த உடலுள்ள விஷத்தின் தன்மை மாற்ற நேர்ந்தது, அதை பழைத்து கொண்டது. ஆனால் அவன் தாயிலே தாய் கருவிலே இருக்கப்படும் போது இந்த விஷத்தை அவனால் தாங்கும் நிலை வருகின்றது. அவன் யாரை கிள்ளினாலும் இதாய்ப்போகும். இதை போன்று சந்தர்ப்பங்களால் இதை போல உருவாவது உண்டு. ஆகவே அவன் உடலிலே பலவிதமான உணர்வுகள், இவர்கள் கொடுத்த பச்சலையின் உணர்வுகள் இந்த மனித உடலுக்கு அவன் நாளடைவில் குஷ்டரோகமாக மாறுகின்றது, குறை நோயாக மாறுகின்றது. ஆகவே இதை அவனுக்குள் இதை சேர்க்கப்படும் போது அது மாற்றி அமைக்கின்றது. காரணம், அந்த குறநோயின் தன்மைகள் வரப்படும் போது தாய் ஏற்கனவே இந்த காடுகளுக்கு செல்லப்படும் போது மொன்னப்பாம்புன்னு சொல்லுவாங்க, அது வாலில் தான் அந்த ஊசிமாக இருக்கும். அதை போன்ற உணர்வு தாய் உடலிலே கலந்திருந்தது, அதுவும் அவன் உடலிலே சேர்ந்திருந்தது. நாளடைவில் அது பெருக நேர்ந்தது. நல்ல பாம்பின் விஷயங்கள் இதொன்றில் சேர்க்கப்படும் போது இதன் உணர்வு அந்த அரிப்பை நீக்கவும் அவனுக்குள் ஒரு மகிழ்ச்சி ஊட்டவும் உதவுகின்றது என்ற நிலையை குருநாதர் காட்டினார். ஏனென்றால் இயற்கை செயலாக்கங்களில் ஒரு மனிதனுக்கு மனிதன் பல தீமைகளை அகற்றி சென்றாலும் அவனுடைய சந்தர்ப்பத்தில் இப்படி வருவோரும் உண்டு. இந்த நல்ல பாம்பும் இதற்கு முன்னாடி இந்த மண்ணை பாம்பும் தேடிய நிலையில் அவனுக்கு அதன் வழி கொண்டு அந்த உணர்வின் அணுக்கள் மாறுவதும், மொன்னப்பாம்புன்னு அதை எப்படி வால் குறுகிட்டு வருவோ இதை போல இவன் கை கால்கள் குறையாக மாறும். சிலரை பார்க்கலாம். ஆகவே நல்ல பாம்பு நாம் விஷத்தை குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது. ஆனால் அது தீண்டினால் இரத்தங்களில் கலந்தால் மயக்கத்தை உண்டாய் உறுப்புகள் செயலாக்காது. ஆகவே இந்த நம் உடலில் புண்ணு ஏதாவது இருந்தால் அது உடல் கொண்டு இரத்தங்களை கலந்து நேர்ந்தால் மயக்கம் வரும் என்ற நிலையை குருநாதர் தெளிவாக காட்டினார். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆகவே இப்படி மனிதனின் வாழ்க்கையில் விஷங்களை நீக்கி வந்த பன்றி அந்த விஷத்தை நீக்கும் சக்தி பெற்றது. அது வெளிவந்த பின் அந்த உயிர் மனிதன் ரூபம் பெற்றது. விஷத்தை நீக்கிடும் உடல் பெற்றது. நாம் அந்த உணர்வுக்கொப்பதான் இந்த உயிர் இந்த உடலின் அமைப்பை பெற்றது. நாம் வேதனை என்ற உணர்வுகள் அதிகமாக சேர்க்கப்படும் இந்த விஷத்தின் தன்மை ஆன பின் இந்த அழகான உணர்வும் இந்த உணர்வுக்கொப்ப இந்த உடலின் சீர்கெடுகின்றது என்பதை எல்லோரும் நாம் அறிந்ததுதான், புதிது ஒன்றுமல்ல. ஆகவே இதை போல வந்த நிலையிலிருந்து அகஸ்தியன் எவ்வாறு தாய் கருவிலை விஷத்தை முறிக்கும் தன்மை பெற்றானோ அவன் வலையிலிருந்து மற்ற உயிரினங்களோ மற்ற விஷயங்களோ அது அவனை தாக்குவதில்லை. அதே சமயத்தில் மற்றவர்கள் வேதனைப்படும் நிலைகள் எத்தனையோ இருப்பினும் அந்த வேதனையான உணர்வுகள் இவனை சாடுவதில்லை. ஆகவே இவனுக்குள் அது மாற்றிவிடும் அந்த உணர்வின் வளர்ச்சியே தான் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் அவன் உடலில் இருந்த அணுக்களின் அத்தகைய செயல். ஆக ஒவ்வொரு தாவர இனங்களிலும் விஷங்கள் எப்படி இயக்குகின்றது என்பதனை உணர்ந்தவன் அவன். ஒரு சத்துக்குள் விஷத்தின் அளவுகோல் எந்த அளவோ அந்த வீரிய சத்துகள் ஆகின்றது அந்த செடியின் நிலைகள். ஆகவே சில செடிகளில் பார்த்தோம் என்றால் நாம் அதை கசக்கி மோந்தாலே நமக்கு மயக்கம் வரும். ஏனென்றால் அதில் விஷத்தின் அளவுகோல் அதிகமாக இருந்தால் அதை நம்மை மயங்கச் செய்கின்றது. அதே சமயத்தில் நறுமணத்தின் உணர்வு இருக்கும்போது விஷத்தின் அளவுகோல் குறைவாக இருந்தால் அதை நமக்கு நறுமணத்தை கொடுக்கின்றது. உதாரணமாக ரோஜாப்பின் மனமும் பத்தும், விஷத்தின் தன்மை பத்தும், வேம்பின் உணர்வு பத்தும், இப்படி மூன்று சமக்கோளாக இந்த மூன்று செடிகள் உணர்வு ஒன்றாக சேர்க்க நேர்ந்தால் அரளிப்பூவாக மாறுகின்றது. ரோஜாப்பூ போன்று அந்த உணர்வுகளும் அது மாறுகின்றது. இந்த வேப்பலை போன்ற சில இந்த அரளி செடிகளில் உருவாகின்றது. ஆனால் அரளி செடி என்ன, வேம்பை போல உள்ள மஞ்ச அரளி இதை போல வரும். இதை போல ஒவ்வொரு நிலைகளிலையும் வருவதும் மா இலைகளில் சில இதுகள் வரப்படும் போது இதை போன்ற உணர்வு அந்த இலைகளின் மாற்றங்களும் ஏற்படுகின்றது. இப்படி விஷத்தின் தன்மையை சேர்க்கும் அந்த உணர்வுக்கொப்ப அந்த செடிகளின் மாற்றம் வருகின்றது. அரளி செடியின் உணர்வுகளை நாம் ஒரு நோயின் கடுமையான நுகர்ந்து, இப்போ நம் உடலுக்கு கடும் விஷம் இருக்கிறதால் அடிக்கடி அந்த அரளிப்பூவை நுகர்ந்தால் அந்த அரளிப்பூ நம் உடல் உள்ள அந்த விஷத்தை முறிக்கும் ஆற்றல் பெறுகின்றது. நாம் ரோஜாப்பு நிலையில் நமக்கு நல்லது என்று இருப்பினும் அந்த விஷத்தின் வீரியத்தை கூட்டியனால் நமக்குள் மகிழ்ச்சி ஊட்டும் நிலை வந்தாலும் நாளடைவில் அதில் உள்ள விஷத்தின் தன்மை கூட்டினால் அவர்களுக்கு தலைவலியே வர நேரும்.
ஆக இந்த விஷத்தின் தன்மை நுகர்ந்த உணர்வுகள் நுகரும் உணர்ச்சிகளில் அதை அதிகமாக சேர்க்கும் அந்த அணுத்தன்மை பெற்றுவிட்டால் நாளடைவில் அது தலைவலியே வரும் தன்மை. ஏன்னா இதில் உள்ள விஷயங்கள் அத்தகைய நிலை பெறுகிறது என்று நமது குருநாதர் தெளிவாக சொல்கிறார். இதே நறுமணத்துக்குள்ளும் விஷத்தின் தன்மை அந்த நறுமணத்தை வீரிய நிலைகள் கொண்டு வெளிப்படுத்துகின்றது. ஆனால் அதில் சில நேரங்களில் ஒரு சிலருக்கு தலைவலி வருகிறது என்றால் வேதனை உணர்வும் இதுடன் கலக்கப்படும் போது அவர்களுக்கு தலைவலியே வரும். சிலருக்கு நல்ல நறுமணம் வைத்தாலே இத்தகைய நிலைகள் வரும். இதை போன்ற நிலைகளை நாம் நுகரும் உணர்வுக்கொப்ப அணுக்களின் மாற்றமும் அதை ஏற்க மறுக்கும் நிலை வரும்போது ஏற்றுக்கொண்ட பின் இந்த தீமையின் உணர்வுகள் வருகின்றது என்பதனை தெளிவாக காட்டுகின்றார் நமது குருநாதர். ஆகவே நாம் மனிதனின் வாழ்க்கையில் தீமைகளை வென்ற அகசியம் அவன் திருமணமான பின் தன் மனைவிக்கு எடுத்துச் சொல்லுகின்றான். அவன் கண்ட பேருண்மையும் அந்த உணர்வுகள் சொல்லால் சொல்லப்படும் செவியால் கேட்டுணர்ந்து அதுவே நுகரும் உணர்ச்சிகள் தூண்டி அது பெறுகின்றது. அது பெற்ற நிலைகள்தான் தன் கணவனுக்கு அது உயர வேண்டும் என்றும் மனைவி உயர வேண்டும் என்று இருவருமே அந்த ஒன்றென இணைந்து அந்த உயர்ந்த சக்தியினை ஆக விஷத்தை எதிர்க்கும் உணர்வினை உருவாக்கும் அந்த அணுத்தன்மைகளை பெருக்குகின்றன. தனித்து வரப்படும் போது நம் உடலில் உள்ள விஷத்தின் தன்மை அணுக்கள் இந்த விஷத்துக்குள் பூண்டும் எப்படி குளவி புழுவை கொட்டிய பின் இந்த உணர்வின் அணுக்கள் மாறி குளவியாக ரூபம் மாறுகின்றதோ இந்த உணர்விற்தக்கதான் ரூபம் மாறுகின்றது. ஆனால் இந்த கருத்தன்மையை இந்த உணர்வின் தன்மை ஒளியாக்கப்படும் போது கணவன் மனைவி இருவுயிரும் ஒன்றாக்கி மின்னலின் உணர்வின் தன்மையை அது கவர்ந்து அது சந்தர்ப்பத்தால் நுகர்கின்றன. இதன் உணர்வுகள் எந்தெந்த நட்சத்திரத்திலிருந்து எது நிலையாக மின்னலாகின்றதோ அதனை அவர்கள் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப இருவருமே சேர்த்து இந்த உணர்வின் அணுத்தன்மையை பெருக்கும் தன்மை வருகின்றது. அப்படி அணுத்தன்மை பெருக்கிய உணர்வுகள்தான் ஒவ்வொரு உடல்களையும் அந்த விஷத்தை முறித்திடும் உணர்வின் அணுக்களாக மாறுகின்றது. ஆக இருவரும் உணர்வுகள் அங்கே சேர்க்கப்படும் போது உயிரை போன்ற உணர்வின் தன்மை நம் உடல் உள்ள அணுக்களை மாற்றி அமைத்தன. இதைத்தான் நமது பூமி கவரும் துருவப்பகுதியின் எல்லையை அவன் அதிகமாக நுகர்ந்தனால் அதன் வலுவின் ஈர்ப்புக்குள் சென்று இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். ஆக பல கோடி சரீரங்களை சேர்த்துதான் அதான் கோடிக்கரை என்ற நிலைகள் எண்ணங்கள் கொண்டு நுகர்ந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் வருகின்றது. ஒரு தீமையான உணர்வு நுகரப்படும் போது அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வு வருது. ஆனால் ஒரு புலி மானிடம் மான் புலியிடம் சிக்கி கொண்டால் புலியின் உணர்வுகள் அதிகமாக நேர்க்கப்படும் போது அந்த உணர்வுகள் அதனிடமிருந்து தப்பிக்க எண்ணுகின்றது. அப்போ அதன் உணர்வு வளர்ச்சி பெறும்போது இதன் உயிர் அதுக்குள் சென்ற பின் அதன் வலு வருகின்றது. பின் அதனுடைய வலுகொண்டு அதை காக்கும் நிலைகளை வருகின்றது. அதை போன்ற உணர்வின் தன்மைகள் இப்படி மாறுபட்டுதான் நமது உயிர் இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து வந்துள்ளன. இப்படி வந்தவர்களில் அகஸ்தியன் முதல் மனிதனாகின்றான், துருவனாகின்றான், துருவ நட்சத்திரமாகின்றான். அவன் தனித்து ஒருவனாக செல்லவில்லை. அவன் மனைவியின் உணர்வுடன் இணைந்துதான் அந்த உணர்வை, அந்த நட்சத்திரங்களின் உணர்வுகளை அது மின்னலாக மாறும்போது அந்த ஒளிக்கற்றைகளை இவர் சுவாசிக்கும் போது இவர் உடல் உள்ள அணுக்கள் அதை ஊடுருவி அதை போன்ற உணர்வை உட்கொள்ளும் அணுக்களாக மாறி அவன் உடலே ஒளியாக மாறி எதன் வழி கொண்டு எண்ணினானோ அங்கே அழைத்து சென்று நட்சத்திரமாக இருக்கின்றான். சற்று நல்ல கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். விஞ்ஞான அறிவு இவையெல்லாம் நுகர்கின்றது. இப்ப உதாரணமாக ஒரு அட்டையில் ஒரே அட்டை போலதான் இருக்கின்றது. அதில் அங்கே சார்ஜ் ஏற்றுறாங்க. அதில் மேக்னெட்டை அதை இழுக்கக்கூடிய அளவுக்கு அதில் கலந்துள்ளார்கள். நாம் கதவில் கொண்டு வந்த அட்டையை கொடுத்தாதான் அந்த பச்சையாக லைட் எரியுது. அப்போ அந்த லைட் எரியப்படும் போது கதவை திறக்குது. இதில் சார்ஜில் என்ன கதவு, இந்த கதவில் இருக்கிற சாவி அதில் இந்த இதை அட்டையை அட்டையில் போட முடியாது. இப்போ நாம் சாதாரணமாக சாவியை ஒன்று போல சில இதுகளில் போட்டு கூட திறந்துக்கலாம் ஒரு சாவி. ஆனால் இதை போன்ற இதில் அட்டைகளையும் ஏற்றத்தாழ்வு உணர்வுகள் அங்கே சேர்க்கப்படும் போதும் அது விட்ட பின் அதற்கு தக்கவாறு லைட் ஆகுது, அந்த கதவு திறக்கின்றது. ஏனென்றால் உணர்வு நுண்ணியதுதான். இந்த அட்டைக்குள் என்ன இருக்கின்றது, இதில் உள்ள பேட்டரி சார்ஜ் அந்த அட்டையுடன் கலந்திருப்பதுனா அதில் உள்ள மேக்னெட் எரிச்சலை அந்த எரி அந்த பச்சை எரியுது அல்லது சிவப்பான நிலையில் எரிகின்றது. ஆக பேட்டரி சார்ஜ் கம்மியாக இருந்தால் அங்கே சிவப்பு அந்த கதவுல என்ன இருக்குது, கரண்ட்டு பாய்ச்சவில்லை. ஆனால் இதை போல ஒரு மேக்னெட் உணர்வின் தன்மையை செயல்படுத்துகின்றன. இதை போன்றுதான் அந்த உணர்வுகள் இப்போது அன்பு கொண்ட உணர்வு நாம் சொல்லப்படும் போது நம் உணர்வுகளுடன் ஒத்துப்போகும் நிலை வருகின்றது. அந்த வெறுப்பான உணர்வுகள் வரப்படும் போது நமக்கு வெறுப்பின் உணர்வுகள் அந்த இந்த கதவுல வரப்போற இந்த மாதிரி மாற்றி விடுகின்றது. ஆகவே இந்த இயக்கம் நம்ம காற்று அலையில் இருக்கக்கூடிய நிலைகள் நமது உணர்வுகளை மாற்றிக்கொண்டே உள்ளது என்றால் விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. இதை போல நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் நுகர்ந்து தன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்றும் கணவன் மனைவிக்கு பெற வேண்டும், கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் பெற வேண்டும் என்று இதை தலையாத ஒரு கடமையாக வைத்துக் கொள்ளும். எப்போதுமே காலை நான்கு மணிக்கெல்லாம் எழுந்திருத்தால் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் உபதேசிக்கும் போது குரு காட்டிய அருள்வழியில் உங்கள் நினைவின் ஆற்றலை அந்த துருவ நட்சத்திரத்தின் அழைத்துச் செல்கின்றேன். அதிலிருந்து வரக்கூடிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நம் பூமி கவரும் நேரம் இது. இப்போது நம்ம குரு வலுவின் துணை கொண்டு அதை உங்களை நுகரும் சக்தியாக வைக்கின்றோம். இப்போ நுகர்ந்த உணர்வுகள் நாம் எடுத்துக்கொண்ட பின் நாம் இந்த தியானத்தில் இருக்கும்போதே இதன் உணர்வு நாம் பெருக்கிக் கொண்டிருக்கும் போது கணவன் மனைவிக்கு பெற வேண்டும் என்றும் மனைவி கணவனுக்கு பெற வேண்டும் என்ற உணர்வுகளை ஒவ்வொரு நாளும் எடுத்து பழகுதல் வேண்டும்.